யாச்சி மாடு பார்க்க போறோம், அவசரப்படாம நின்னு பொறுமையா பார்க்கணும்.
எப்படி நான்லாம் அந்த மாடு கிடலாம் பார்த்து வாங்கிக்கிட மாட்டேன். கூட்டிட்டு போறேன்னு தொழுவத்துக்கு பிடிச்ச மாட்டை நீ வாங்கிக்கோ.
அழகி மாதிரியே வாங்கினாச்சி, என் அம்மா மாதிரி இருப்பாச்சி அழகி. அது எப்படி இருக்கு தெரியுமாச்சி?
எப்படிக்கா மாடு போலதானக்கா இருக்கும்.
உன் மோளை போல இருக்கும். சும்மா இரு வள்ளி, அழகிய பத்தி பேசாத பத்துக்கோ.
எப்படி நீ என்ன டீ பேசிட்டு வர? பின்ன மாடு போலதான் இருக்கும், பின்ன மோர போலையா இருக்கும். ரொம்ப சொல்லுவா. வேற என்ன செய்யறதுக்கு அதுக்கு ஆயுசு காலம் அவ்வளவுதானே எழுதியிருக்கு. போறதை அப்படியே பார்த்து வாங்குவா. வா, அழாத மூஞ்சி அப்படி வைக்காத.
இந்த பிள்ளைகளுவ கூட என்கிட்ட பாசமா இருக்காது ஆச்சி. என் அழகி அப்படி இருக்கும் என்கிட்ட ஒட்டி ஒட்டி அம்மா அம்மா அப்படின்னு.
எப்படி அப்படி இல்லாட்டி பஜ்ராலி வா வா அப்படிடி.
யாச்சி நல்லா நடிக்குதியாச்சி.
ஆச்சி நக்கல் அடிக்காதியோ பத்துக்கோங்க, நக்கல் அடிக்காம வாங்க.
எப்படி நக்கல் இந்த கல்லு கிடக்கு, கல்லை பட்டுவா, கல்லோடி விழுந்து மூறா மூச்சு மூக்கு மாற உடச்சு போட்டலவா.
எம்மா எம்மா.
அம்மா இல்லட்டி வெளியே போயிருக்கா.
இல்லையா? எங்க போனா அம்மா? எப்ப பாரு வெளியவே இருக்கா. பத்தி எரிச்சலா இருக்காதா என்ன? போர் அடிக்காதோ? பேசின கதையை பேசிக்கிட்டு வெளியே அடுத்த முத்தத்துல இருந்துக்கிட்டு எங்க போனா?
நீட்டி அம்மா கதை பேச போகல. அப்பா மீன் தொட்டி வாங்கி வீட்டுல வைக்கணும் ஒரே கண் திருஷ்டின்னு சொல்லிட்டு இருந்தா. அம்மா அங்க இருந்து கேட்டுட்டு மாடு வாங்கி விடுவோன்னு சொல்லிட்டா. பின்ன சண்டை வேற போட்டிருந்தால, அதான் அப்பா சரின்னு சொல்லி இப்ப போய் பார்க்க போயிருக்க போல.
மாடா மறுபடியுமா? சோ ஏமாட்டி அம்மா மாடு மாடுன்னு இப்படி தெரியா? சிற பிடிச்சது நாத்தம் அடிச்சுட்டே இருக்கும் பின்னாடி இனி.
நல்ல பசும்பாலா வாயில ஊத்தும் போது உனக்கு நாத்த தெரியல. சரி இருக்கட்டும், நீ ஒன்னும் சொல்லாத, அம்மா அப்புறம் ஏசி போடுவா.
ஷோ எடி இனி டெய்லி நம்ம உயிரை போட்டு வாங்குவாட்டி அம்மா. மாட்டுக்கு தண்ணி வை, சிற சோத்து தண்ணியை வடிச்சதை ஊற்று, அதை செய்ய இதை செய்ய, பால் கறக்கு மேய கூட்டிட்டு போனு. ஷோ எரிச்சலா இருக்கு. எந்த மாட்டை தூக்கிக்கிட்டு வாராளோ? முரட்டு மாடா இருந்தா என்ன செய்வ நீ?
சரி நீ சும்மா இரு, அம்மா வந்துடாம திடீர்னு காதுல விழுந்துன்னா அவ்வளவுதான்.
இன்னைக்கே வாங்க போறா? எதுக்கிட்டி பல்ல கட்டுக? இன்னைக்கேட்டி மாடை வாங்குவ சொல்லி தொலை.
இன்னைக்குதான் அப்ப சும்மா யதார்த்தமா தான் சொல்லிட்டு இருந்து அம்மா என்ன போய் பார்த்துட்டு வரேன்னு போயிருக்கா. அநேகமா வரும்போது மாடும் வைக்கோலும் தூக்கிட்டு வருவான்னு நினைக்கேன்.
எல்லாம் கிழிஞ்சு தொங்கியாச்சு. சிறையா இருக்கப்பா, இனி வீட்டில் இருக்க முடியாது. சிறையா இருக்கு.
பேசாம இருட்டி நீ வேற. இப்ப எதுக்கு அம்மையை கூப்பிட வந்த நீ?
ஒன்றும் இல்லை, நீ போ, ஒன்றும் இல்லை.
இதே மாதிரி அம்மா வரும்போது மூஞ்ச மூஞ்ச வெட்டிட்டு இரு, நாலு அட்டியை தந்து உட்காந்து வைப்பா. இங்க நிறைய வைக்கோல் கிடக்கு பாருங்க ஆச்சி. இங்க இருந்து ஒரு கட்டு தூக்கிட்டு போயிட வேண்டியதான்.
ஆமாக்கா நிறைய இருக்கு பாருங்க. ஏக்கா எப்படி கொஞ்சம் விலை குறைச்சிதான் தருவாவ, கேட்டு வேணா கொண்டு போங்க.
ஆமா பார்த்து வச்சுக்கோ வள்ளி.
என்ன எதுக்கு பார்த்து வைங்க அவ வசமா வைக்கல உள்ளது என் பொறுப்புல விட்டுருவ போல இருக்கு. ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
எப்படி எவ்வளவு ரூபா வச்சிருக்க வஜ்ராலி? பைசா எவ்வளவு கொண்டு வர? எவ்வளவு கையில கொடுத்து வாங்க மாதிரி இருக்கும்?
பைசாவா? இது மாசம் மாசம் கட்டுற மாதிரி இருக்காதோ?
<laughs> ஏக்கா நீங்க என்ன போனா எடுக்குதியா மாசம் மாசம் கிட்டதுக்கு? ஐயே
எடி சவத்து முடி வெறும் கையை வச்சுட்டு வர.
இல்ல ஆச்சி, அவர் வாங்கி தரேன்னு தான் சொன்னாரு. இந்த இது ப- பைசா வந்து நான் நீ மாடை முத பாருனதுக்கு அப்புறமா கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாரு.
என் பேஜில பண்ணவள இது ஒரு ரூபா கூட இல்லாம லாட்டி. இப்ப நான் வர வழியில அவனுக்கு மிஷிட்டாரு ஆளு கொடுத்துருக்கேன். அவ போன பட்டமா நான் பைசா இல்லாம சும்மா வெறும் கையை வச்சுட்டு வார நான் சொல்ல முடியும்? யாவட்டி உயிர் எடுக்குத காலையிலேயே.
என்ன ஆச்சி, என்ன பார்த்து இப்படி சொல்லுதிய? பைசா எல்லாம் கரெக்டா கொடுத்துருவேன். நான் ஒண்ணும் தரேன், மாப்பிள்ளை தாராரு தந்துருவாராச்சி. ஆச்சி உங்களுக்கு தான் போன் அடிக்கும்னு நினைக்கேன்.
அந்த கிறுக்கு மேலாதான் இருப்பான். மாடை வாங்க வராங்கன்னு சொல்லி விசாரிக்க சொல்லியிருக்கேன். அவன் போன போட்டுட்டே இருப்பான். எடி பைசா எவ்வளோன்னு சொல்லாம எப்படி டி எப்படி யாமட்டி இப்படி உயிரை வாங்குதான்.
நீங்க பேசுங்க ஆச்சி, நான் பைசாவை நான் பாத்துக்கிட்டேன்னு சொல்லுதும்ல, நீங்க பேசுங்க.
கூட ஐநூறுரூவா போட்டு மெதுவா தாரன்னு சொல்லுங்க ஆச்சி, அவர் சரின்னு தான் சொல்லுவாரு.
மூடுங்க பையன். ஹலோ, எல்லாம் மாடை பார்க்கலாம் வந்துட்டு இருக்கோம். மாடு கிடக்குவா இல்லை மேய விட்டுட்டியா?
ஆ ஹலோ, இக்க மாடு பக்கம் வாரியன்னு சொன்னீங்க. மாடெல்லாம் பிடிச்சி கெட்டி வச்சிருக்கேன். வந்து பார்த்தா கொள்ளலாம். நம்மள்ட்ட ஒரு முப்பது நாற்பது மாடு இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் வருவீங்களா? அவுத்து விடணும் அவ்வளோத்தையும்.
இந்த வந்துட்டு தமிழ இருக்கும். போன விட்டு உடனே அங்கே வந்து நிற்க முடியுமா? யாரோ பிள்ளைங்களே வரல, காலை சக்கரத்தை விட்டு இருக்குமா? இப்போ வந்துட்டோம். ஒரு பத்து நிமிஷத்துல வந்து மாடை அவுத்து விட்டுறாங்க. இப்போ வந்துட்டோம்.
சரி சரி சரி. இதே ரெடி கேஸா இல்ல எப்படி?
என்னது ரெடி கேஷா? கேஷ் போய் மூணு மாசம் ஆகும். வேற ஒரு பிள்ளை தமிழ் வச்சுட்டு இருக்கேன். கேஷ் விற்கியா? வியாபாரம் இருக்குமா எப்படி?
ஐயே யாச்சி, ரெடி கேஷ் தான் உடனே பைசா தருவீங்களா? என்ன ஆச்சி இதை போனதாங்க நான் பேசுகிறேன்.
ஐயா ஐயா அதை சொல்லல. பணத்தை உடனே தந்து வாங்குவேலா இல்ல கொஞ்சம் கொஞ்சமா பாதி பாதி இஎம்ஐ மாதிரி போட்டு வாங்குவேலான்னு கேட்டேன்.
ஏல மாடு வியாபாரத்துல குய்யமே குய்யமே வைக்க ஆரம்பிச்சாச்சா. சரி போட்டு சவத்துல விட இப்போ வார நீ போட வை பேசிட்டு இருந்தா வர முடியாது. நீ போட இப்போ வந்துடு, பத்து நிமிஷம் கூட ஆகாது, வந்துடும். வை வை.
ஆ ஆ போன வைக்க.
என்ன ஆச்சி சொல்லுதாரு? பைசாக்கு பேசிருக்கலாம்ல ஆச்சி.
ஆமா இப்பமே பேசியிருந்தேன்னா அங்க போய் கேவலப்படாமலாவது வந்திருப்போம்.
ஏட்டி அவன் இஎம்ஐன்னு சொல்லுங்க, மாசம் மாசம் கட்டி வாங்கக்கூடியதுன்னு சொல்லுங்க முட்டி. இது என்னட்டி கொடுமை. ம் இது மாட்டு வியாபாரத்துக்கு அதை கொண்டு வந்துட்டாவ்லாட்டி. மனுஷ பய மக்களை பாத்தியா? சரி வா, மாசம் மாசம் கட்டலன்னு சொல்லிட்டாருல, என்னன்னு போய் பார்ப்போம்.
அப்படியா ஏச்சி, ஒரு ஐம்பது அறுபது மாடு இருக்குமா எப்படி?
அவன் பேசுறத பார்த்தா ஐம்பது அறுபதுல நூறு இரநூறு விட்டுருப்பான் போல. எதுக்கு உனக்கு மாடு ஒரு மாடு தானே வாங்கணும், என்ன நீ நூறு மாடு வாங்க போறியாங்கும்?
இல்ல ஆச்சி, அழகி போலயே பார்த்து தேடி வாங்கணும்ல, அதுக்குதான்.
ஏக்கா அழகி போல இல்லைன்னா குமரி போல ஒன்று வாங்குங்க, ஏதாவது ஒன்று மாடை வாங்குங்க, வாங்க போவோம்.
என் உயிரே போனாலும் அழகி மாதிரியே தான் நான் வாங்குவேன்.
எவ்வளோ ஒருத்தைய போல வாங்கிட்டோல வந்துருட்டி. எல்லாம் வந்துட்டோம்ல, மாட்டை காட்டு.
எப்பவே வாரேன்னு சொல்லி இப்ப வந்திருக்குதியா? வாங்க வாங்க.
நேராயி போச்சுன்னு வர வழியில மாடு எங்க இருக்குன்னு இதுல இருக்குல்ல, அதுவா?
ஆமா ஆமா, மாட்டு கொட்டா உள்ள வர இருக்க, வந்து பாருங்க.
வள்ளி எங்க போனா?
ஏட்டி அண்ணா கடக்காட்டி சாணியை மிதிச்சுட்டாலாம், கழுவிட்டு இருக்கா காலை.
சாணி மிதிச்சிட்டாலோ பரவாயில்ல, நல்ல சகனம் தான். வாங்க ஏச்சி போய் பார்த்துட்டு வருவோம்.
ஏட்டி நீங்கட பாருட்டி, அண்ணா கிடக்க பட்டி அடுத்த கொட்டை ஹலோ அழகு மாதிரி மாடு கிடக்கும், நான் பார்த்துட்டு நீங்கட பாரு.
ஆ சரி ஆச்சி, சரி நாங்க உடுவர் கூட உள்ள போயிட்டு வரேன். நீங்க ஆனா பாருங்க ஆச்சி, இந்த அழகி மாதிரியே பாருங்க ஆச்சி, வேற எதையும் பாத்துறாதே ஆச்சி.
போட்டி போய் மாட்டை பாருட்டி.
என்ன கொஞ்சம் நில்லுங்களா, உங்கள்கிட்ட கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்க, அதே போல எடுங்க.
ஆ அது உரிய சொல்லிட்டே இரு.
இது அது போல இல்லை, வேற தள்ளி போய் பார்ப்போம். இதை பக்கத்துக்கு அழகி போல இருக்கா, இங்க நிறைய மாடு அது போல இருக்கா. ஃபஜ்ராலி எடி ஃபஜ்ராலி இங்க பாரு.
என்ன ஆச்சி, மாடு இருக்குமா அது போல?
எடி இங்க வாட்டி, அழகி அழகி இங்க வாட்டி.
இங்க பாருங்க அக்கா, இந்த மாடை பாருங்க.
எடி உன் அழகு போலே அவ்வளவு மாடு கிடக்கும், இங்க வா, உன்னை தூக்கு இங்க வாட்டி. சவுத்தி முடி காது கேட்கும். எடி இங்க வா, இங்க வா, கேட்கும், இங்க வாட்டி.
அக்கா அதுவும் நம்ம தொழுவம் தான்க்கா. அங்கே போய் பாக்கனாலும் பாருங்க, நம்ம தொழுவம் தான். அங்கே நிறைய மாடு கட்டி போட்டிருக்கோம். இங்க பிடிக்கலன்னா அங்க கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன். நீங்க அங்கே போய் பாருங்க அப்போ.
ஆ சரிங்க அண்ணா, சரி நான் வாரேன் வாரேன் வாரேன்.
சோ ஐயோ கடவுளே, எங்க பார்த்தாலும் சாணியா இருக்கும். அப்ப காலைல இப்படியே அள்ளி வாரி வச்சிருக்கனே. இது யாரு? ஐயோ, என்ன எதுக்கு பார்க்க? நான் மாடு வாங்க வரல, வேற அக்கா உள்ள நிக்க அவியலுக்கு மாடு. இது என்ன மாடு மாதிரி கத்த சொன்னா சிங்க மாதிரி இது பண்ணுவு. காலில் சாணி சாணி மிதிச்சுட்டு சாணியை துடைக்கிறதுக்கு வந்தேன். ஒன்றும் ஒன்றும் பண்ணல, சாணியை துடைக்க வந்தேன். நீ பின்னாடி நின்று உம்மா உம்மான்னு கூப்பிடுங்க. நான் போறேன், வந்த வேலை முடிஞ்சு நான் போறேன்.
யாச்சி கடந்து வா அழகி போல.
எடி இங்க கிடக்குதுல அது போல நமக்கு கிடக்கு வெள்ளை கருப்பு புள்ளி விட்டு வா வந்து பாரு பாப்போம்.
யாச்சி இத பாக்கிறதுக்கு அழகி போல இருக்கு, அதே சைஸ். அதையா கூப்பிடுங்க பேசுவோம்.
எடி உள்ள நிறைய கிடக்கு விட்டு எல்லாத்தையும் பாரு.
இல்ல ஆச்சி, பார்த்தது என் கண்ணுக்கு இதுதான் அழகி போல இருக்குது. இனி நான் சுத்தி சுத்தி பார்த்தேன்னா குழப்படைஞ்சிருவேன். நீ நீங்க அவிய கூப்பிடுங்க பேசுவோம்.
எடி பாருடி, நிறைய கிடக்கு விட்டி.
வேண்டாம் ஆச்சி, நான் சொல்லுதம்ல வேண்டாம், எனக்கு இது போதும்.
சரி அப்ப பாரு.
என்னதிக்கா பார்த்தேல?
என்ன இங்க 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 வாங்க கொஞ்சம், இங்க இங்க.
ஏக்கா இது கொஞ்சம் குழப்படி பிடிச்சது, கொஞ்சம் தகராறு பண்ணும்.
இல்லண்ணே எனக்கு இது பிடிச்சிருக்குனே.
தகராறுன்னா ஆளுல கம்படிச்சு அடிக்க போகுமா இப்படி?
இதுக்கு என்ன இத பாக்கிறதுக்கு இங்க அழகி மாடு மாதிரியே இருக்குனே, இத பில்லு போட்டுருங்களா?
ஏக்கா இது நல்ல சொடி உள்ள மாடு, பரவாயில்லைன்னா எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும்.
எடி இவர் சொல்ல வச்சாலே பயமா இருக்குடி, வேற பாருடி.
இல்ல இல்ல எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. இது இருக்கட்டும், எவ்வளவு வரும்?
இது இது வந்து அறுபத்தையாயிரம் ரூபாய் தான்க்கா வரும். ஏன்னா நல்ல சொடி உள்ள மாடு பார்த்துக்கோங்க, அதனால நிறைய ரூபா போட்டு கொடுக்கல. எனக்கு கொஞ்சம் வம்பு தும்பு காட்டும். நீங்க கொஞ்சம் பாசமா பரிவா பேசிட்டேன்னா சரியாயிரும்.
பாசமா இருந்தா சரியாயிரும். எங்க வீட்டுக்கு வந்து அதெல்லாம் சரியாயிரும். அறுபத்தாயிரம் ரூபாய் அப்ப லாபம் தான். என்ன கொஞ்சம் இருங்க, மாப்பிள்ளை வர சொல்லி கையில பத்தாயிரம் ரூபாய் தார, மீதி இஎம்ஐல போட்டுருவோம்.
எடி யோசிச்சு காட்டி.
சரி சரி சரி, சந்தோஷம். நாங்க போய் உட்காந்துக்கோங்க, பைசா வந்து தாங்க.
சரிண்ணே சரி, ஏதாச்சும் வாங்க, அதுல போய் இருப்போம். வாங்க ஆச்சி, அதுல போய் இருப்போம். இது கன்ஃபார்ம், இதை தான் வாங்க போறோம். நான் அவருக்கு போன் போட்டு இருக்க பைசா எடுத்துட்டு வர சொல்லுதேன்.
எடி அவன் சொல்லுகா மட்டும் அதை மீறி நீ வாங்க வேலைய குறைச்சி தராமன்னா போ. இது இப்ப யோசிச்சு காட்டி.
இல்ல ஆச்சி, எனக்கு இதுதான் அழகி மாதிரியே தெரியும் கண்ணுக்கு.
அப்ப எனக்கையும் பண்ணிக்கொள்ள வாங்கின போய் இருப்போம். போன போட மாப்பிள்ளைக்கு.